ஓ, நாளைக்கு கிறிஸ்மஸ். இன்றோடு திருவருகை காலம் முடியுது. சரி, இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பார்க்குறீங்களா?
Christmas wreath.
இந்த கிறிஸ்மஸ் ரீத் எவ்வளவு பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. இதுல தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை, எந்த ஆடம்பரமும் இல்லை. இன்னைக்கு இதை வச்சு தான் உங்களுக்கு நேர்மையை பத்தி சொல்லித்தர போறேன்.
எப்படி தாத்தா?
அவருக்கு சின்ன வயசுல இசைக்கருவி மீட்டுறதுல தான் ரொம்ப ஆசை. ஆனா ஆடுகளை மேய்க்க அழைப்பு வந்தப்போ அவர் தன்னுடைய ஆசைகளெல்லாம் தள்ளி வச்சுட்டு தன் தந்தையோட அழைப்புக்கேற்ப நேர்மையோட ஆடுகளை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டாரு. இதனால தான் கடவுள் அவரை உயர்த்தினாரு. ஆனா இவருக்கு கிடைச்ச பரிசு என்ன தெரியுமா? சவுலுடைய பொறாமையும் அதனால வந்த நீங்கா துன்பமும் தான். அது மட்டுமா, அவர் வாழ்வில சந்திச்ச பிரச்சனைகளும் செய்த தவறுகளையும் கடவுள் தன் தண்டனை தீர்ப்பில் மாசற்றவராய் இருக்கிறார்னு நேர்மையோட ஏத்துக்கிட்டாரு. இவருடைய எதிர்நோக்கு கடவுளுடைய நீதிக்கு தன்னையே உட்படுத்துவதில் வெளிப்பட்டது. அதனால தான் கடவுள் தன்னையே தாவீதின் மகன் என்று அழைக்கப்படும் அளவுக்கு தாவீதின் பெயரை உயர்த்தி வச்சாரு. நாம் எந்த நிலையில அழைக்கப்பட்டிருக்கோமோ அந்த அழைப்புக்கு நேர்மையோட செயல்படணும். நான் நேர்மையா இருந்தனே, எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஜான், படிக்கிறது உன் கடமை தானே, அப்போ அந்த கடமைக்கு நீ நேர்மையுள்ளவனா இருக்கணும். கிறிஸ், நீ பீட சிறுவன் தானே, அப்போ கண்ணும் கருத்துமா பலிபீடத்துல நேர்மையோட செயல்படணும். லவ்தாத்தோசி 205 என்ன சொல்லுதுன்னா, நாம் நம் வாழ்க்கையை நேர்மையோடு ஆராய்ந்து அதில் இருக்கும் அதிருப்திகளை ஏற்றுக்கொண்டோன்னா நாம் உண்மையான விடுதலை தரும் புதிய பாதையில பயணிக்க முடியும். இன்னைக்கான டாஸ்க், மற்றவங்கெல்லாம் நேர்மை இல்லாமல் நடக்கிறாங்க, நான் மட்டும் நேர்மையாக நடக்கணுமா அப்படின்ற உங்கள் எண்ணத்தை அகற்றி எந்த விஷயங்களில் உங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக நேர்மையற்று நடந்தீங்களோ அந்த விஷயங்களை மாற்றி அமைக்க முடிவெடுத்து குழந்தை இயேசுக்கிட்ட உதவி கேளுங்க. ஈகோ டாஸ்க், ஜீரோ வேஸ்ட் வாழ்க்கை முறைன்னு புதுசாக ஒன்று ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, ஆழமாக புரிஞ்சுக்கோங்க, அதை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. <laughs>